டீ கடைக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளோட கம்ஃபர்டபுள் ட்ரெஸ்ஸில் நம்ம பாட்டுக்கு போய்க்கலாம். பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் நம்ம இப்போ சென்னையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா போக முடியுது. கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, பாய்ஸாக இருந்தாலும் சரி, எந்த டைமுக்கு வேணாலும் போக முடியுது. அதே வந்து பார்த்திங்கன்னா ஊர் சைடு நம்ம ஒரு டீ கடைக்கு அந்த மாதிரி போக முடியுமா? இங்கே சென்னையில் இருக்கும்போது என் ஃப்ரெண்டோட போன பழக்கத்துக்கு ஊருக்கு சைடில் போயிட்டேன். தெரியாமல் என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு போனதுக்கு அது ஒரு பஞ்சாயத்தே வீட்டில் ஆயிடுச்சு. ராமசாமி வேத்தி இங்கே டீ கடையில் இருக்குது, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸாக இருக்கிறாங்க, வித்தியாசமாக பார்க்குறாங்க. எனக்கு அதுக்கப்புறம் தான் ஸ்ட்ரைக் ஆகுது, ஐயோ நம்ம இப்போ ஊருக்குள்ளே இருக்கிறோமே அப்படின்ட்டு. அந்த ஒரு முரட்டு டீ லவராக அந்த மாதிரி நம்ம போகிறோம். அதே வந்து அதை ஜட்ஜ் பண்ணுவாங்க. அதே வந்து காஃபி ஷாப்க்கு நான் இப்போ போகிறேன், என் ஃப்ரெண்டோட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கேள்வியாக இதாகாது. அது ஊர் சைடாகவே இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா காஃபி கடைனா இப்போ ஒரு எப்படி சொல்கிறது பாஷாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த கண்ணாடி கிளாஸு.
அதான் டீ கடைனாவே லோக்கலாக இருக்குங்கிறது எல்லாருடைய மனநிலையிலையும் அது இருக்குது.
இப்போ ஆனால் பார்த்தீங்கன்னா டீ கடையில் வந்து என்னென்னா சில ஃப்ரான்ச்சைஸ் வந்துட்டாங்க, அவங்களாம் வந்து ஸ்மோக்கிங் அலோவ் பண்ணுறதில்ல. அவங்க ரவுடி அது இதுனால சிலதெல்லாம் பேசுகிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அங்கே எல்லா பக்கம் கேமரா இருக்குது. அதை தாண்டி ஏதாவது இது பண்ணாங்கன்னா அந்த சைடு அவங்கள விலக்கி விட்றதுக்கு ஆள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி கடைகளுக்கு போய் நம்ம டீ சாப்பிட்லாமே. ஸோ அந்த மாதிரியும் இருக்குது. நீங்கள் வந்து சும்மா டீ கடை எல்லாமே வந்து மொக்கை லோக்கலு அது இதுன்னு அப்படி பொதுப்படையாக பேசாதீங்க. நல்ல